ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே 7 12 கூடிய செவ்வாவும் 8 11 கூடிய குருவும் இருக்கின்றார்கள். அதனால் ஒரு சில வீண் விரய செலவுகளும் சுப விரயங்களும் ஏற்படும், பயணங்களும் ஏற்படும். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 24ஆம் தேதி வரை 4இல் வலிமையாக உள்ளார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் 12இல் இருந்தாலும் உடன் புதன் சேர்க்கையாலும் சனியினுடைய பார்வையாலும் ஆக 1 கூடிய சுக்கிரனும் 5 கூடிய 2 5 கூடிய புதனும் 9 10 கூடிய சனியும் சம்பந்தம் பெறுவதால் ஒன்றாம் வீட்டு அதிபதி மிக மிக பலம் அடைகின்றார். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையால் ஒரு சில சுப விரயங்களும் தேவையற்ற அலைச்சல்களும் பயணங்களும் ஏற்படலாம். சாதகமான தசாபுத்தி இருந்தால் 1 5 9 சம்பந்தப்படுவதால், அதாவது சுக்கிரன் புதன் சனி 4இலே சம்பந்தப்படுவதால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் தெய்வ அருளால் பூரணமாக நிறைவேறும். சகல விதமான சௌபாகியங்களும் நீங்கள் அனுபவிக்கலாம். ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல சௌபாகியங்களும் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது உறுதி. சாதகமற்ற தசாபுத்தி உங்களுக்கு ஒரு கால் நடந்தால் சனி செவ்வாய் பார்வையால் உடல் நலம் பாதிக்கப்படும். ஒரு சில சங்கடங்கள் உங்களுக்கோ அல்லது தாயாருக்கோ ஏற்படலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். யோகமான நான்காம் வீட்டிற்கு யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த நாளிலே இருக்கக்கூடிய சுக்கிரன் சகல விதமான சௌபாகியங்களையும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5இலே நீசமடைவார். நீசமடைந்தாலும் குருவினுடைய பார்வையால் நீச பங்கமும் அடைவார். அதனால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது உறுதி. பூரணமாக நீங்கள் உழைத்தால் அதற்குண்டான அதிர்ஷ்டியும் வெற்றியும் கட்டாயம் பெறலாம். உங்களுடைய ராசிக்கு 2 குடைவர் புதனாகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 4இலே இருக்கின்றார். அவர் 22ஆம் தேதி வரை இருப்பார். ராசிநாதனும் சுக்கிர சனியினுடைய பார்வையும் இருப்பதினால் அவர் கேது சாரம் பெற்று நவாம்சத்தில் ஆரம்பத்தில் ஆட்சி பெற்று, அதாவது மிதுனத்தில் இருப்பதினால் ரெண்டாம் வீட்டு பலனும் அற்புதமான பலன்களாக இருக்கும். தேவையான அளவுக்கு தனவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர்கள் வரவு, விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வது, வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவது போன்ற விஷயங்களும் உங்களுடைய புத்தி கூர்மையாலும் நினைத்த காரியத்தையும் நிறைவேறுவது, கடன் இருந்தால் கடன் அடையப்படக்கூடிய வாய்ப்பு, நண்பர்களால் சந்தோஷம், பொன்பொருட்கள் ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய விளைவுகள் என்றால் அற்புதமாக நடக்கும். 22ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் வக்கரமாக இருப்பதினால் திரும்ப அவர் 3க்கே செல்வார். 3க்கே சென்றாலும் அவருடைய நல்ல பலன்கள் கட்டாயம் தொடரவே செய்யும். ஆனாலும் சனி செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் வீட்டு அதிபதி வாங்குவதனால் தசாபுத்தி சரியில்லை என்றால் மீண்டும் ஒன்றாம் வீட்டிற்கு சொன்னது போல் தேவையற்ற வீண்விரைய செலவுகளும் அல்லது குடும்பத்தில் குழப்பங்களும் சிக்கல்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அமைப்போ இருக்கலாம் என்பது தெளிவு. ஆக இந்த பலன்களை நாம் இருவேறு பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சந்திரனாகின்றார். அவர் 4 கிரகம் 3 வைத்து பார்க்கும்போது 3ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 2 இருக்கின்றார். 3 வைத்து பார்க்கும்போது 3க்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் 11 உங்களுடைய 3ஆம் வீட்டிற்கு 11 இருப்பதனால் இளைய சகோதர ஸ்தானம் வலிமை பெறுகிறது. உங்களுடைய இளையவர்கள் வலிமையாக இருப்பார்கள், உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள். நண்பருடைய பூரண ஆதரவும் ஏற்படும். எண்ணிய எண்ணங்களும் ஈடேறும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளையவர்கள் மூலமாக சுப செலவுகள் இந்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரிய பகவான். அவர் 16ஆம் தேதி வரை 4ஆம் வீட்டிற்கு 12 இருக்கின்றார். 4லே ராசிநாதனும் புதன் சனி பார்வை இருப்பதினாலும் தான் வீட்டிற்கு அவர் 12 இருப்பதினால் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம் இந்த மாதம். குறிப்பாக ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து August மாதம் 15ஆம் தேதியிலிருந்து நீங்கள் வாங்கலாம், விற்கலாம். வாகன சேர்க்கை ஏற்படும். தாயாரின் மூலமாகவும் தகப்பனார் மூலமாகவும் ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் சேர்க்கையோ அல்லது பணங்களோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. படிப்பில் மாணவர்கள் சிறந்த அளவிலே கட்டாயம் படிப்பார்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகள் படிப்பில் சிறந்த கவனத்துடன் சிறந்த அளவிலே கட்டாயம் படிப்பார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம். குறிப்பாக மாற்றங்கள், அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ அல்லது பூமிகள் விற்பது வாங்குவது, வாகனங்களும் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே ஆட்சி பெறுவார். அப்போது சனி செவ்வாய் பார்வையும் அவருக்கு தொடரும். ஒரு பக்கம் ராசிக்கு யோகாதிபதி என்றாலும் சனி செவ்வாயினுடைய பார்வை ஒரு சில சங்கடங்களை கொடுக்கலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு உடல் நலத்தில் கூடுதலான கவனம் இருக்க வேண்டும். உங்கள் தாயாரினுடைய உடல் நலத்திலும் கூடுதல் அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே 4 இருக்கிறார். 5 ராகு கேது சம்பந்தத்தோடு குருவினுடைய பார்வையும் விழுகின்றது. அதனால் குருவினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் ராசிநாதன் 1 5 9 5ஆம் வீட்டு அதிபதியான புதன் 1 9 கூடிய சனி சம்பந்தம் இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் குரு பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகலாம். பலருக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய பிள்ளைகளும் அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வளர்ச்சியும் உயர்வும் அடைவார்கள். அதை கண்டு மகிழ்ச்சியும் நீங்கள் அடையலாம். பல பிள்ளைகள் அவருடைய கல்விக்காகவோ வேலைக்காகவோ மற்ற தொழில் சார்ந்த துறைக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அது வெளியூர்களும் வெளிநாட்டுக்கும் இருக்கலாம். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அவர்களுடைய உயர்வை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வகையிலே பலவிதமான நிகழ்வுகள் கட்டாயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 4லும் பிறகும் அவர் 5இல் இருக்கின்றார். அவர் ராசிநாதன் என்பதினாலும் தான் வீட்டிற்கு அவர் மாத கடைசியில் 6ஆம் வீட்டிற்கு அவர் விரயத்தில் இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டி பொறாமையெல்லாம் உங்களை ஒன்றும் செய்யாது. சுப விரயங்கள் தான் ஆகுமே தவிர வீண் விரயங்கள் 6ஆம் வீட்டின் மூலமாக நடக்காது என்பது தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவரே 2ஆம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்ந்து தான் வீட்டை பார்ப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சரியான பொருளாதார நிலைமை என்றால் பொருளாதார உயர்வு, வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, பண வரவு என்று சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். புதிய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் பொன்பொருள் சேர்க்கையும் வாங்குவதற்கும் யோகங்கள் உண்டாகும். அதற்கு காரணம் 7ஆம் வீட்டு அதிபதியுடன் குரு பகவானுடைய சேர்க்கையும் அதனுடைய பார்வையுமே முக்கியமான காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்து இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடுகெடுதல் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் மனப்போராட்டமும் சஞ்சலமும் ஏதோ ஒரு கற்பனையான பயமுமே இருக்குமே தவிர 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். 9ஆம் வீட்டு அதிபதி அவர் 10லே மிகவும் சாதகமாக இருப்பதினால், பிதிர்காரன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஆரம்பத்திலே சாதகமாக இருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகமும் அதிர்ஷ்டம் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தந்தை அவர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அவர்களால் சொத்து சுகங்கள் ஏற்படலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக புனித நதிகளில் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும், புனித ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் கூடிய பாக்கியமும், ஒரு சிலருக்கு மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் கிடைக்கும். சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு பிதிர்காரகன் சூரியன் சனியினுடைய பார்வை படுவதனால், நேரடியாக படுவதனால், செவ்வாயும் படுவதனால் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தை மகனுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அது தந்தைக்கு வைத்திய செலவுகள் ஏற்படலாம், சொத்து சுகங்கள், சொத்து விஷயங்களில் ஏதாவது தகராறு தந்தை அவர்களால் வரலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவானே இருக்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 10லே வகரம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவிலே சாதனை படைப்பார்கள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், லாபங்களில் குறைவு இருக்காது. அரசு சம்பந்தம் தனியார் துறையில் இருப்பவர்கள் சற்று கூடுதலான வேலை பளு இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான லாபங்களும் அதற்குண்டான பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகும். அந்த இடமாற்றங்கள் மூலமாக பலவிதமான எதிர்காலத்திற்குண்டான நன்மைகள் நடைபெறும். தாராளமாக அந்த இடமாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். பலர் புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் புதிய தொழிலிலும் சாதனை படைப்பார்கள். ஏற்கனவே தொழிலை சிறு தொழில் முதல் பெரிய தொழில் வரை இருப்பவர்கள் பெரிய அச்சீவ்மெண்ட்டை நோக்கி அவருடைய பயணம் கட்டாயம், சாதனையை நோக்கி அவருடைய பயணங்கள் கட்டாயம் போகும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். 11லே ராகு கேது இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு வெற்றி உண்டாகும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். மூத்த சகோதரர் வகையில் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்கள் மனதில் இருந்த கவலைகள் அகல்வதற்கு 11ஆம் வீட்டு அதிபதி குருவும் 11இல் இருக்கக்கூடிய ராகுவும் பெரிய அளவிலே உங்களுக்கு நன்மை கட்டாயம் செய்வார்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசியிலே குருவுடன் சேர்ந்திருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுகளாகவும் பிள்ளைகள் செலவுகளாக இருக்குமே தவிர வீண் வெறிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் அமையும். அவரவர் துறைக்கேற்றாற்போல் வயதிற்கேற்றாற்போல் அது அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தோடு சாதனை புரியுங்கள். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்குவது எல்லா வகையான நன்மைகளும் தரும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு அவரவர்கள் வசதிக்கேற்றார் போல் சென்று தெய்வ வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி லட்சுமி நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வணங்குவது எல்லா வகையிலும் நன்மை தரும். அருகிலே உள்ள சக்கரத்தாழ்வாரை வணங்குவதும் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் நவபிருந்தாவனம் சென்று வருவதோ அல்லது மகான்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவதோ எல்லையற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவதும் எல்லையில்லா ஆரோக்கியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த மகான்களுடைய படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.